என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இன்று பொங்கல் தொகுப்பு பெறாத குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் முடிந்தும் பெறுவதற்கு முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று நாட்கள் நீட்டிக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த பாலசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ளது பாலாறு பொருந்தலாறு அணை. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணையாக பாலாறு பொருந்தலாறு அணை உள்ளது. தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக பாலாறு அணை முழு கொள்ளளவை எட்டியது. அணையிலிருந்து இடது பிரதான கால்வாய் பாசனத்துக்கு நீர் திறக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் விவசாயிகளின் கோரிக்கையேற்று தமிழக அரசு விவசாயத்துக்கு தண்ணீர் திறக்க உத்தரவிட்டது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து தண்ணீர் திறந்து வைத்தனர். பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து இன்று முதல் மே மூன்றாம் தேதி வரையில் நூற்றி இருபது நாட்களுக்கு அறுநூற்று அறுபத்தி ஐந்து மில்லியன் கனஅடி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் மேல்கரைப்பட்டி, தாளையம், கோரிக்கடவு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறவுள்ளது. அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதை அடுத்து விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். பின்னர் பொங்கல் தொகுப்பு பெறாத குடும்ப அட்டைதாரர்களுக்கு முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று நாட்கள் நீட்டிக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார்.
தமிழக முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்று பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து இடதுபுற பிரதான கால்வாய்க்கு பாசன வசதிக்காக பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை சுமார் நூற்றி பத்து நாட்களுக்கு வினாடிக்கு எழுபது கனஅடி வீதம் அறுநூற்றி அறுபத்தஞ்சி புள்ளி மூணு முப்பது மில்லியன் கன அடிக்கு மிகாமல் இன்றைக்கி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதனால் ஒரு பதினாறு ஊராட்சிகள் பயன்பெற இருக்கிறது. குறிப்பாக பெரியம்மாபட்டி, ரவிமங்கலம், தாதநாயக்கம்பட்டி தெற்கு, நெய்க்காரப்பட்டி, சின்ன கலைமுத்தூர், பெத்தநாயக்கம்பட்டி, சுக்கமநாயக்கம்பட்டி, மானூர், தாதநாயக்கம்பட்டி வடக்கு, சித்திரைக்குளம், தாளையூத்து, கொழுமங்கொண்டான், கோரிக்கடவு, கோவிலம்மாவட்டி, மேல்கரப்பட்டி, அக்கரைப்பட்டி ஆகிய பதினாறு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகள் பயனடைய இருக்கிறது. அணையினுடைய இன்னைக்கு மொ மொத்த கொள்ளளவு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மில்லியன் கனஅடியாக இருக்கிறது. அதே மாதிரி இன்றைய கொள்ளளவு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்பது புள்ளி நாலு ஆறு ஏழு மில்லியன் கனஅடியாக இருக்கிறது. அணையினுடைய மொத்த உயரம் இன்றைக்கி அறுபத்தஞ்சி கனஅடியில் இன்றைக்கி தண்ணீர் இருக்கிறது. அறுபத்தஞ்சு அடியில் தண்ணி இருக்குது. இன்றைய நீரின் உயரம் அறுபத்தி நாலு புள்ளி மூணு ஏழு. அணைக்கு வரத்து நீர்வரத்து இருபது கனஅடி. இப்பொழுது தற்சமயம் முப்பது கனஅடி வெளியேற்றப்பட்டு வருகிறது. புதிய ஆயக்கட்டு பாசனத்துக்கு நாள் ஒன்றுக்கு வழங்க வேண்டிய நீரின் அளவு எழுபது கனஅடி. இதன் மூலமாக நமது இந்த பகுதியில் இருக்கின்ற சுமார் இடதுபுற வாய்க்கா வாய்க்கால் சார்பாக சுமார் ஒன்பது ஒன்பதாயிரத்தி அறநூறு ஏக்கர் பாசன நிலங்களுக்கு இன்றைக்கி நூற்றி பத்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதன் மூலமாக பழனி வட்டத்தைச் சேர்ந்த பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து இடதுபுற பிரதான கால்வாயிலிருந்து தண்ணி திறந்தப்பட விடு விடுகின்ற காரணத்தால் ஏ ஏன் எத்தனை எத்தனை சதவீதம்?
என்னையோட முடியுதா சார்? அதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு.
அது இன்றைக்கோட முடியுது, நாளைக்கு லீவு. இப்போ எத்தனை சதவீதம்ங்கிறது இன்றைக்கி சாயந்தரம் தெரியும். பார்த்துட்டு தேவைப்படுகின்றால் மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதி பெற்று அதை நீட்டிப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.